Hi friends, welcome back to our channel KSA Coverings. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த மாதிரி கோல்டு ஜடபிளைஸ் தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, இது எல்லாமே வந்து ஒரிஜினல் கோல்டு தான் அப்படின்னு சொன்னால் யாராக இருந்தாலும் நம்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து ப்ரீமியம் குவாலிட்டியில் மேக் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்களே ஒரு செகண்ட் பார்த்தீங்கன்னா ஓ இது கோல்டு போல் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த அளவுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி நீங்களே பார்க்கலாம். அண்ட் இந்த டிசைன்ஸ் எல்லாம் எங்களோட ஓன் டிசைன்ஸ். இந்த ஜடபிளை டிசைன்ஸ் மட்டும் இல்லை, நீங்கள் கோல்டுலேயே பார்க்காத அளவுக்கு அவ்வளோ டிசைன்ஸ் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ப்ரைஸுமே வந்து ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் தான். இவ்வளோ குவாலிட்டியான ஜுவல்ஸ் வந்து இந்த அளவுக்கு ப்ரைஸ் கம்மியாக கிடைக்குமான்னு நீங்கள் பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு அஃபோர்டபுளாக இருக்கும். செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஆர்டரை சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஆன்லைன் பேமெண்ட்டு மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங் நம்ம சவுத் இந்தியா ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த அமௌண்ட்டுமே பே பண்ண தேவையில்லை. ஜஸ்ட்டு வந்து நான் இந்த வீடியோவில் என்ன அமௌண்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்கனோ அதை மட்டும் நீங்கள் பே பண்ணிட்டாலே போதும். உங்கள் வீடு தேடி உங்களுக்கு கொரியர் வந்துடும். நீங்கள் ரிசீவ் பண்ணும்போது டேமேஜஸ் கண்டிப்பாக இருக்காது. இன்கேஸ் இருக்குது அப்படின்னா கூட கண்டிப்பாக அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இருக்குது. ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ இல்லைனா வீடியோ எடுத்து சென்ட் பண்ணிட்டீங்கனாலே போதும், ஈஸியாக நீங்கள் ரீப்ளேஸ்மெண்ட்டுமே பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து original ஐம்பொன் full and full handmade jewels. அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். நீங்களே கோல்டு இல்லைன்னு சொன்னீங்கனாலும் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு ப்ரீமியமாக இருக்கும். வித் 1 இயர் கேரண்டியோடையுமே உங்களுக்கு கிடச்சிரும். கண்டிப்பாக இதோட லைஃப் வந்து 6 to 7 years, அதுக்கு மேலே கூட உங்களுக்கு லைஃப் வரும். செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு ஜடபலை டிசைன் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து நம்ம ரெகுலராக ரீஸ்டாக் பண்ணுற ஒரு டிசைன் தான். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து ஒரு ஹாட் செல்லிங் டிசைன். நிறையா டிசைன்ஸ் நம்ம போட்டிருக்கோம். அதில் வந்து ஃபியூ டிசைன்ஸ் நிறையா பேர் கேட்டுட்டு இருந்ததும், அது மட்டும் இல்லாமல் நியூ டிசைன்ஸுமே வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும், நீங்களே பார்க்கலாம். ஒரிஜினல் ஏடி ஸ்டோன்ஸ். நீங்கள் கோல்டில் வந்து ஸ்டோன் ஜுவல்லரி வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் வாங்கி கம்பேர் கூட பண்ணி பார்க்கலாம். ஒரிஜினல் ஏடி ஸ்டோன்ஸ் வச்சு நாங்கள் மேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒன்லி ஸ்டோன்ஸ் மட்டும் கிடையாது, எல்லா ரா மெட்டீரியல்ஸுமே வந்து ப்ரீமியம் குவாலிட்டி ரா மெட்டீரியல்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணி நாங்கள் மேக் பண்ணுறோம். அதனால தான் நீங்களே பார்க்கலாம் இந்த அளவுக்கு ஃபினிஷிங் வந்து இதில் வருது. பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரியும் லுக்குமே உங்களுக்கு கிடைக்குது. பேக் சைடுமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸில் வந்துடும். அண்ட் இந்த ஒரு கிளிப் டைப்பில் நம்ம மேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எங்கேயுமே வந்து ஜடபிளைஸே வாங்க முடியாது. அதுவும் இந்த ஒரு கிளிப் டைப்பில் கண்டிப்பாக வாங்க முடியாது, எங்ககிட்ட மட்டும்தான். ஈஸியாக நீங்கள் வந்து இதை வந்து இப்படி ரிமூவ் பண்ணிக்கலாம். அண்ட் அதே மாதிரி நீங்கள் ஈஸியாக வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா லாக் ஆயிரும். கண்டிப்பாக உங்களுக்கு கீழே வராது. இந்த ஒரு முறுக்கு டைப் கிளிப் நாங்கள் அதனால தான் வச்சு கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு லூஸ் ஆகிற இஷ்யூஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. ப்ரைஸ் வந்து 830 ருபீஸ்க்கு நீங்கள் வந்து இந்த டிசைனை பை பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற எல்லா ஜடபிள்ளையுமே 830 ருபீஸ் தான். எது வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் நார்மலாக உங்களுக்கு இன்கேஸ் ஜடபிள்ளை கிடச்சிது அப்படின்னா கூட வெளியில் வாங்கினீங்கன்னா 1000 ருபீஸ் பக்கம் வரும் நார்மல் குவாலிட்டியே. பட் இந்த ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி நீங்கள் வெளியில் வாங்கினீங்கன்னா 1500 1600 ருபீஸ் வரும். அந்த அளவுக்கு ப்ரீமியமாக மேக் பண்ணி கொடுத்துருக்கோம். மிஸ் பண்ணிடாமல் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு இந்த ஒரு லோட்டஸ் டிசைன், இதுவுமே வந்து நம்ம போன தடவை தான் ஃபஸ்ட் டைம் போட்டோம். திரும்ப இப்போ ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். சேம் அதே மாதிரியே தான் ஸ்டோன் வச்சு ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஏன்னா இந்த மாதிரி தான் நிறைய பேர் இப்போ கேட்டு நிறையா பேர் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க எவ்வளோ குவான்டிட்டி ஸ்டாக் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்ட்டு. பட் அது வந்துட்டு ஹோல்சேல் ஆர்டர்ஸுமே நிறையா இருக்குது. அண்ட் நிறையா பேர் ப்ரீ புக்கிங் பண்ணியிருக்கீங்க. ஸோ அவங்களுக்காகவே வந்து இவ்வளோ பல்க் குவான்டிட்டியில் நாங்கள் மேக் பண்ணியிருக்கோம். ஸோ சீக்கிரமாக சோல்ட் அவுட் ஆயிரும். வேணும்னு நினைக்கிறவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். இதுவுமே பேக் சைடு வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸ்டில் வந்துடும். சூப்பராக இருக்குது பாருங்கள். ப்ரீமியமாக இருக்கும். ஒரிஜினல் கோல்டு மாதிரியே தான் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வாங்கி பாருங்கள். வாங்கி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்களே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. திரும்ப வேறு எங்கேயுமே நீங்கள் எந்த ஐம்பொன் ஜுவல்ஸுமே வாங்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு எங்களோட குவாலிட்டி ப்ரீமியமாக இருக்கும். நீங்கள் வாங்கி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக தெரிஞ்சிடும். சேம் டிசைன் லோட்டஸ் பெண்டன்ட்டே வந்து உங்களுக்கு இந்த ஒரு ஸ்டோன் இந்த டைப் வச்சுமே அவைலபிளாக இருக்குது. இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்ததுல ரூபி ஸ்டோன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இல்லை எனக்கு அதிகமாக வேணால் கொஞ்சம் சிம்பிளாக இருந்தால் போதும்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு ஜடபிள்ளையை நீங்கள் செலக்ட் பண்ணலாம். இதுவுமே வந்து நீங்கள் எது செலக்ட் பண்ணிங்கனாலும் 830 ருபீஸ் மட்டும்தான். அண்ட் சவுத் இந்தியா ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி. நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த அமௌண்ட்டுமே பே பண்ண தேவையில்லை. ஸ்டோன் எல்லாமே ட்ரெடிஷ்னல் முறையில் நாங்கள் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக ஸ்டோன்ஸ் வந்து உங்களுக்கு விழுகாது. ஹை குவாலிட்டியில் இருக்கும் உங்களுக்கு. இதோட பேக் சைடுமே ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸ்டில் வந்துடும். Full and full closed back சைடில் ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்துடும். வெறும் 830 ருபீஸ்க்கே உங்களுக்கு இந்த ஜடபிள்ளை கிடைக்கிது. இது வந்து நாங்கள் ஓனாக மேனுஃபேக்சரிங் கொடுக்கறனால மட்டும்தான் இவ்வளோ ஒரு கம்மி ப்ரைஸ்க்கு உங்களுக்கு ஜடபிள்ளை எல்லாமே கிடைக்குது. இது மேக் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம். அதனால தான் இப்போ ரீஸ்டாக் பண்ணுறதுக்கே வந்து 2 to 3 months ஆயிடுச்சு. கேட்டுகிட்டே இருந்தீங்க நிறைய பேர், அவங்களுக்குலாம் தெரியும். நிறையா தடவை கேட்டீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்ட்டாக தான் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்டாக் இருக்கும்போதே சீக்கிரமாக உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு நியூ டிசைன் தான் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? நெருக்க நெருக்கமாக ஸ்டோன்ஸ் வச்சு இந்த ஒரு நியூ டிசைனுமே போட்டிருக்கோம். நிறைய பேர் லைக் பண்ணுற மாதிரி ரூபி ஸ்டோன்ஸுமே அதிகமாக வச்சு தான் இந்த ஒரு ஜடபிள்ளையுமே நாங்கள் மேக் பண்ணியிருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். சொல்லணுன்னே அவசியம் இல்லை, அப்படியே வந்து தங்க மாதிரியே தான் இருக்கும். அண்ட் இதோட பேக் சைடுமே உங்களுக்கு full and full closed back சைட்லேயுமே உங்களுக்கு வந்துடும். ஈஸியாக நீங்கள் வந்து கிளிப் டைப் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு ஈஸியாக நீங்கள் வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கனாலே போதும். அது வந்து உங்களுக்கு நல்லா ஃபிக்ஸ் ஆயிரும். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு லூஸ் ஆகிற மாதிரிலாம் இருக்காது. ஜஸ்ட்டு 830 ருபீஸ்க்கு இந்த ஜடபிளையும் வாங்கிக்கலாம். இந்த சைஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்மால் சைஸ்ன்னு சொல்ல முடியாது, ரொம்ப பிக்காகவும் இருக்கும்னு சொல்ல முடியாது. மீடியம் சைஸ் தான். ஸோ எல்லாருக்குமே பர்ஃபெக்டாக இருக்க மாதிரியான சைஸில் தான் நாங்கள் மேக் பண்ணியிருக்கோம். வாங்கி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.
லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது இந்த ஒரு சூரியன் சந்திரன் டிசைன். ஸோ ஜடபிள்ளை நம்ம ஸ்டார்டிங் போட ஆரம்பித்ததுலேருந்தே நிறையா பேர் கேட்டது சூரியன் சந்திரன் டிசைன் வேணும் அப்படின்ட்டு. உங்களுக்காகவே நாங்கள் டிசைன் வந்து ரொம்பவே பொறுமையாக பார்த்து பார்த்து இந்த டிசைன் வந்து நாங்கள் மேக் பண்ணியிருக்கோம். அப்படியே வந்து கோல்டு மாதிரியே இருக்கும், நீங்களே பார்க்கலாம், எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இருக்காது. அண்ட் இந்த ஒரு டிசைன் கண்டிப்பாக உங்களுக்கு வெளியில் கிடைக்கவே கிடைக்காது. அந்த அளவுக்கு ப்ரீமியமாகவும் நம்ம மேக் பண்ணி கொடுத்துருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு சந்திரன் டிசைன், ரெண்டுலேயுமே உங்களுக்கு ஸ்டார் வர மாதிரி இருக்கும். ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். மல்டி கலர் தான் எல்லாமே நம்ம மேக் பண்ணியிருக்கிறது. 830 ருபீஸ்க்கு இது நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இது உங்களுக்கு 830 ருபீஸ்க்கு வெளியில் கிடைக்குமா நீங்களே யோசிச்சு பாருங்கள். 1500 கம்மியாக எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. அண்ட் இதோட பேக் சைடுமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸில் கிளிப் டைப்லேயே உங்களுக்கு வந்துடும். சேம் அதே மாதிரியே உங்களுக்கு சூரியன் டிசைனுமே ஸ்டாரோட உங்களுக்கு வருது பாருங்கள். இது வந்து நாங்கள் பொறுமையாக வந்து டிசைன் செலக்ட் பண்ணி உங்களுக்காக மேக் பண்ணியிருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். 830 ருபீஸ்க்கு இது வந்து கோல்டு டிசைன், எக்ஸாக்ட் கோல்டு டிசைனை நாங்கள் வந்து அப்படியே உங்களுக்காக மேக் பண்ணி கொடுத்துருக்கோம். ரொம்பவே அழகாகவும் மேக் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்களே பார்க்கலாம் குவாலிட்டி அண்ட் ஃபினிஷிங் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஒரு குறை கூட நீங்கள் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு குவாலிட்டி பார்த்து பார்த்து மேக் பண்ணியிருக்கோம் நாங்கள் கோல்டு மாதிரியே. 830 ருபீஸ்க்கு இதையுமே நீங்கள் பை பண்ணிக்கலாம். அண்ட் இது எல்லாமே உங்களுக்கு 1 இயர் கேரண்டியோடையுமே கம்பல்சரியாக கிடச்சிரும். இவ்வளோ டிசைன்ஸ் ஜடபிள்ளை கண்டிப்பாக எங்ககிட்ட மட்டும்தான் நீங்கள் வாங்க முடியும். அண்ட் இந்த ஒரு குவாலிட்டியில் ஜடபிள்ளைஸுமே அண்ட் இவ்வளோ நெருக்க நெருக்கமாக ஸ்டோன்ஸ் வச்சு கோல்டு மாதிரியே வந்து எங்ககிட்ட மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். இன்கேஸ் உங்களுக்கு வேறு எங்கேயாச்சும் கிடைக்கும் அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா கம்பல்சரி இந்த ஜடபிள்ளை டிசைன்ஸ்லாம் உங்களுக்கு வெளியில் கிடைக்கவே கிடைக்காது. இவ்வளோ ஒரு குவாலிட்டி அண்ட் ஃபினிஷிங்கில் எங்ககிட்ட மட்டும்தான். அதுவும் 830 ருபீஸ்க்கு வித் 1 இயர் கேரண்டியோடையுமே. ஸோ இந்த லைஃப் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக 6 to 7 years அதுக்கு மேலே கூட வரும். ஏன்னா இது எல்லாமே நம்ம ஃபங்க்ஷனுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம் இல்லைங்களா? அதனால பர்ஃபெக்டாக இருக்கும் ஃபங்க்ஷனுக்கு. யூனிக்காக நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் வியர் பண்ணிட்டு போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஜுவல்ஸ் வந்து நீங்கள் வாங்கி போட்டுட்டு போங்க. அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். யார் கேட்டாலும் நீங்கள் தாராளமாக தைரியமாக கோல்டுன்னே சொல்லலாம். ஏன்னா நீங்களே ஐம்பொன்னு சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு ப்ரீமியமாக மேக் பண்ணி கொடுத்துருக்கோம். பிடிச்சிருந்தா சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோக்கான ஒரு கிவ்அவே கிஃப்ட்டும் நம்ம பார்த்துடலாமா? ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்களா கிவ்அவே கொடுத்து. ஸோ அதனால் இனிமேல் வந்து முடிஞ்ச அளவுக்கு ரெகுலராக நம்ம வந்து கிவ்அவே கொடுக்க போகிறோம். எப்பவும் போலயே நம்ம ரெகுலராக கிவ்அவே கொடுக்க போகிறோம். இந்த ஒரு சூப்பரான இயரிங்ஸ் தான் இந்த வீடியோக்கான கிவ்அவே. எப்படி நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு நீங்கள் லைக் பண்ணியிருக்கணும், கமெண்ட்மே நீங்கள் பண்ணியிருக்கணும். அவ்வளோதான். அட்லீஸ்ட் ஒரு 50 பேராச்சும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். யாராச்சும் ஒருத்தங்களை ரேண்டமாக செலக்ட் பண்ணி இந்த ஒரு சூப்பரான இயரிங்ஸ், ஒரிஜினல் ஐம்பொன் இயரிங்ஸ், நீங்கள் ஷிப்பிங் சார்ஜ் கூட எப்பவும் போல் நீங்கள் பே பண்ண தேவையில்லை. கம்ப்ளீட்டாக இந்த இயரிங்ஸ் வந்து ஃப்ரீ தான்.
ஸோ நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து நீங்கள் வின்னராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இயரிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்துடும். வின்னருமே நம்ம எப்பவும் போல் அனௌன்ஸ் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். நீங்கள் கூட அந்த லக்கி வின்னராக இருக்கலாம். கிவ் அவேல வின் பண்ணாலுமே 1 இயர் கேரண்டியோடு நீங்கள் வாங்கிக்கலாம். அண்ட் இதோட பேக் சைடுமே ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸில் டிட்டாச்சபிள் டைப்லேயுமே உங்களுக்கு வந்துடும். வெளியில் வாங்கினீங்கன்னா இந்த இயரிங்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு 450க்கு மேலே வரும். நான் சொல்கிறது எங்களோட குவாலிட்டியில், நார்மல் குவாலிட்டியில் உங்களுக்கு இது வந்து 150க்கு கூட உங்களுக்கு கிடைக்கலாம். நீங்களே பார்க்கலாம் குவாலிட்டி எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு. ஸோ இந்த ஒரு குவாலிட்டியான இயரிங்ஸ் டெய்லி ஒர்க்கு பர்ஃபெக்டாக இருக்க இயரிங்ஸ் தான் இந்த வீடியோக்கான கிவ்அவே. ஸோ மறக்காமல் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். நீங்கள் கூட அந்த கிவ்அவே வின்னராக இருக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கான வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. இன்னும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.